அன்பான நண்பர்களே, சமீபத்துல அதாவது நேற்று அஹ், பத்திரிகையில ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது நம்முடைய அஹ், பாலிவுட் நடிகர் அக்ஷய் குமார் அப்படிங்கிறவர் ஒரு செய்தியை, ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில அஹ், சொல்லியிருக்கிறார். அஹ், மிகவும் துணிவா துணிச்சலான ஒரு விஷயத்தை வந்து யாரும் எல்லாரும் மறைக்கக்கூடிய ஒரு விஷயத்த வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. அதுல ஒ- என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய மகள் வீடியோ கேம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வீடியோ கேம் விளையாடும் பொழுது ஆஹ் எதிரில் விளையாடி கொண்டிருந்த ஒரு நபர் வந்து என்னுடைய பிள்ளைகிட்ட நீ ஆனா பெண்ணான்னு கேட்குறாங்க. அவர் வந்து நான் பெண்ணுன்னு சொன்ன உடனே உன்னுடைய தவறான படங்களை எனக்கு அனுப்பி வை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த எதிரில் விளையாடக்கூடியது யாருன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் நாம வந்து வீடியோ கேம் விளையாடுறோம்னா நம்ம நம்ம மட்டும்தான் விளையாட முடியும். அதுல நம்ம கையில மட்டும்தான் இருக்கும், நம்ம மட்டும்தான் விளையாட முடியும். ஆனா இப்போ வந்து கூட்டாக கேம் விளையாடுற மாதிரி இருக்கு. ஆஹ் அது அது வந்து நிறைய பேர் விளையாடுறாங்க. ஒரே கேமை வந்து பத்து பேர் வேற வேற செல்போன்ல கனெக்ட் ஆகி விளையாடலாம் போல இருக்கு. அது நம்ம தெரியல, அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்ட வகையில சொல்றேன். ஆஹ் அந்த மாதிரி விளையாடுறாங்க. அப்படி விளையாடும் பொழுது எங்க இருந்தோ, எந்த நாட்டுல இருந்தோ, எந்த தேசத்துல இருந்தோ, அஹ் எந்த ஊர்ல இருந்தோ, அல்லது பக்கத்து வீட்டுக்காரராக கூட இருக்கலாம், அல்லது அஹ் நம்ம வீட்டுல உள்ள ஃபேமிலி மெம்பரா கூட இருக்கலாம். இப்படி யாரோ கனெக்ட் ஆகி விளையாடுறாங்க. இப்படி விளையாடும் பொழுது அந்த நபர்கள் வந்து இப்படி தவறான படங்களை இது மாதிரி கேட்கிறாரு. அப்ப இவங்க ஏதாவது அஹ் விளையாட்டுத்தனமாக ஒரு படத்தை அனுப்பிட்டாங்க அல்லது அப்படின்னா அதை வச்சு ப- பயமுறுத்தி அஹ் ஏதாவது பேசியிருந்தா அதை வச்சு பயமுறுத்தி மிரட்டி அவங்கள்ட்ட மற்ற படங்களையும் சேர்த்து வாங்கி அதை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருவாங்க. இது ச- நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து அந்த பெண்மணி, அதாவது அக்ஷய்குமாருடைய மகள், இதை கேட்ட உடனே உடனே வீட்டுல சொல்லி அவங்க காவல்துறை மூலமா நடவடிக்கை எடுக்க எடுத்திருக்கிறாங்க. இப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கு- குறிப்பா நம்முடைய பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டியது நம்ம கடமை. அதுவும் குறிப்பா பெண் பிள்ளைகள். இப்ப ஆண் பிள்ளைகள் செல்போனை வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு தெருமுக்குள்ள போய் உட்காந்து நோண்டிக்கிட்டு இருக்கிறான், நம்மளால ஒண்ணும் தடுக்க முடியல. இருந்தாலும் பெண் பிள்ளைகள் யா எல்லாரும் செல்போன் யூஸ் பண்றாங்க, அதுல யாருமே விதிவிலக்கு இல்லைங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல சிக்கிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு விழிப்புணர்வுக்காக இதை சொல்றேன். இதை மாதிரி பெண் பிள்ளைகள் செல்போன்ல கேமே விளையாடுறதா கூட, ஏன்னா நம்ம என்ன நினைப்போம், வேற ஏதாவது வீடியோ பார்த்துட்டு இருக்கிறத விட கேமா விளையாண்டுட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்ப கேம் விளையாடுறதுல இப்படி ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதனால நம்ம பிள்ளைங்க கேம் விளையாண்டா கூட ஆண் அந்த அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள், ஏன்னா எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி அவங்க பல பேர் உள்ளூர்லயும் வெளிநாட்டுலயும் வெளி மாநிலங்களையும் இருப்பாங்க. நம்ம பெண்கள் அஹ், பிள்ளைகளை வந்து பெண் பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, எது எல்லாமே தான் கண்ணு முன்னாடி நடக்கிற மாதிரி பாருங்க. அவங்க செல்போனே பயன்படுத்துறாங்க கூட என் பக்கத்துல இருந்து நீ பாரு, பேசுனா என் பக்கத்துல இருந்து பேசு, யார்கிட்ட பேசுற, என்ன பேசுற, என்ன விளையாடுற, என் பக்கத்துல இருந்து விளையாடு அப்படின்னு சொல்லி உங்களுடைய கண்காணிப்புல கொஞ்சம் வச்சுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம இத மாதிரியான ஒரு கஷ்டம் ஏற்பட்ட பிறகு நாம வந்து அதை சரிப்படுத்த முடியாது. அதை கஷ்டம் ஏற்படாத அளவுக்கு நாம தவிர்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய பிள்ளைகளை வந்து நம்ம பாதுகாப்பாக வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. அதனால இதை ஒரு விழிப்புணர்வா ஏற்- எடுத்துக்கொண்டு க- அந்த பெண் பிள்ளைகளை பாதுகாக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.